தமிழ்நாடு கோரிக்கை தான் தமிழ் தேசியமா இருக்க முடியும். இவர் வந்து தேர்தலில் நிற்கிறார். அப்ப இந்தியாவை ஏத்துக்கிட்டாருன்னா, இந்திய தேசியத்தை ஏத்துக்கிட்டாருன்னா தமிழ் தேசியம் எங்க இருக்கும்? நீங்க தமிழ் தேசியம் பேசுறதுனா இந்த கான்ஸ்டிடியூஷன் நான் ஏத்துக்கல, இந்த எலெக்ஷன் நான் நிக்க மாட்டேன், எங்க தமிழ்நாடு தனி நாடு, எங்களை இந்த இந்தியாவுக்குள்ள வச்சிருக்காதீங்க, நாங்க தனி தமிழ்நாடு வென்றெடுப்போம்னு சொல்லுங்க.
உண்மையில அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் தவறு செஞ்சிருக்காருங்க. இலங்கையில் ஆரம்பித்த மாதிரி, இலங்கையில் நம்ம தலைவர் எப்படி ஆரம்பித்தாரோ அந்த மாதிரி ஆயுதம் ஏந்தி நாங்கள் வந்து தனி தமிழ்நாடு கேட்டு போராடுறோங்க அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கலாம். தமிழ் தேசியம் அப்படிங்கன்னா தமிழ்நாட்டை கைப்பற்றணும் இல்லையா?
அப்ப நீங்களே வைக்கலையே இப்போ. நீங்க தமிழ் தேசியவாதி தானே, இப்ப நீங்களே அந்த வாதத்தை வைக்க முடியல.
அதுதான் தமிழ் தேசியத்துல ரெண்டு விஷயம் இருக்குது.
ம்.
ரெண்டு விஷயம் என்ன தமிழ் தேசியம்னா, மாநில உரிமைகளை, என் மொழியை காப்பாற்றணும், என்னுடைய மொழியை காப்பாற்றணும், அதுதான் அது மாநில உரிமைகளோட தன்னுரிமையோட தொடர்புடையது.
ம்.
என்னண்ணே டப்புன்னு பல்ட்டி அடிக்கிறீங்க, இப்படி மாற்றி பேசுகிறீங்க? இப்போதான் நீங்கள் பேசுனது மிகச் சரியானது அப்படின்னு பேசும்போது அதுக்குள்ளே நீங்கள் அந்தர் பல்ட்டி அடிக்கிறீங்களேண்ணே. எப்படின்னா, இவர் ஆரம்பத்தில் தமிழ் தேசியம் பேசினவர். எப்போ கட்சி ஆரம்பிக்கும் போது இவர் ஒரு தமிழ் தேசியவாதி தான். தமிழ் தேசியம் அவருடைய 5 கொள்கைகளில் ஒன்று தமிழ் தேசியம். அப்போது இவர் பேசிய தமிழ் தேசியம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம சொம்பு செந்தில்வேல் கேட்குறாரு இல்லையா, அண்டா செந்தில்வேலா, அண்டா செந்தில்வேல் அவர்கள் கேட்கும்போது இவர் சொல்றாரு, அது தமிழ் தேசியத்தில் 2 வகைங்க. ஒன்று மாநில தன்னாட்சி, மாநிலத்துடைய அந்த மொழி உரிமை, இன உரிமை, அந்த மாநில உரிமைகளை பற்றி பேசுவது ஒரு தமிழ் தேசியம். இன்னொரு தமிழ் தேசியம், வீரியமாக பேசக்கூடிய தமிழ் தேசியம் என்னன்னா தனி தமிழ்நாடு கேட்கிறது. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட முதல் நாள் கட்சி சொன்ன வார்த்தை என்னன்னா, இங்கே தனி தமிழ்நாடு கோருவதற்கு வாய்ப்பு இல்லை, அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் வாய்ப்பு இல்லை, அதனால நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு எந்தெந்த வகையில் தமிழர்களின் நலனை மீட்டெடுக்க முடியும், தமிழர்களின் வளங்களை எப்படி காக்க முடியும், தமிழ் மொழியை எப்படி பாதுகாக்க முடியும், தமிழரின் எல்லையை எப்படி பாதுகாக்க முடியும், இது அனைத்திற்குமான ஒரு அமைப்பாக நாம் தமிழர் கட்சி திகழும், தமிழனின் உரிமையை பேசக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி திகழும்னு சொல்லிட்டார்.